முல்லைத்தீவில் தமிழர்களுடைய பூர்வீக நிலங்களை அபகரித்து சிங்கள மக்கள் குடியமர்த்தப்படுகிறார்கள் என முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் துரைராஜா ரவிகரன் தெரிவித்துள்ளார். புதுக்குடியிருப்பில் இன்றைய தினம் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். தொடர்ந்தும் அவர் கருத்து வெளியிடுகையில்,
முல்லைத்தீவில் தமிழர்களுடைய பூர்வீக சொத்துக்களை, அதாவது நிலங்களை அபகரித்து விழுங்கி கொண்டிருக்கும் ஆட்சியாளர்கள், அதாவது எங்களுடைய முல்லைத்தீவு மாவட்டத்தின் நிலப்பரப்புகளில் கூடுதலான நிலப்பரப்பை ஒவ்வொரு திணைக்களங்களின் ஊடாகவும் அபகரித்து அவற்றில் சிங்கள மக்களுக்கு வழங்கி கொண்டிருக்கும் நிலையைத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். இந்த நிலையில் கிட்டத்தட்ட வன இலாகாவினுடைய ஆளுகைக்குள் எழுபத்தஞ்சு வீதமான, அதாவது எழுபத்தி நாலு தசம் ரெண்டு நாலு வீதமான காணிகள் இருக்கின்றன. முல்லைத்தீவினுடைய மொத்த காணிகள் கிட்டத்தட்ட அஞ்சு லட்சத்தி தொண்ணூ தொண்ணூறாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பு. இந்த நிலப்பரப்பில் எழுபத்தி நாலு தசம் ரெண்டு நாலு வீதமான காணிகள் வன இலாகாவினுடைய பொறுப்பில் இருக்கின்றன. அது எப்போதென்றால் விடுதலை புலிகளின் காலத்தில் இந்த பகுதிகளுக்கெல்லாம் வர பயந்து கொண்டிருந்த நிலையில் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முதல் அடர்ந்த காடு என்று சொல்லக்கூடிய அளவில் முப்பத்தாறு தசம் ஏழு ரெண்டு வீதமான காணிகளும், அதாவது ரெண்டு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி ஆறு ஏக்கர் காணிகள் தான் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. மக்களுடைய பாவனையில் இருந்த காணிகள் என்று சொல்லக்கூடிய காணிகள் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு விடுதலை புலிகள் மௌனிக்கப்பட்டதன் பின்பு ஒவ்வொரு திணைக்களங்களாக ஆட்சியாளர்கள் விட்டு விட்டு அந்த திணைக்களங்களின் ஊடாக எங்களுடைய மக்களின் விவசாய காணிகள் பெரும்பாலான காணிகளை அபகரித்து வைத்துள்ளார்கள். இந்த அபகரிக்கப்பட்ட காணிகளில் சில இடங்களில் சிங்கள குடியேற்றங்கள் ஏற்றப்பட்டு, உங்களுக்கு தெரியும், வெளியோயா என்று சொல்லக்கூடிய இருபத்தெட்டாயிரத்தி அஞ்சூறு ஏக்கர் நிலப்பரப்பில் ஒரு சிங்கள குடியேற்றத்தை ஏற்றி தனியொரு சிங்கள பிரதேச செயலக பிரிவாக உருவாக்கி இன்று எங்களுக்கு சவால் விடும் அளவுக்கு அங்கு மக்கள் தொகையை மேலும் மேலும் வளர்த்தெடுக்கும் விதமாக அவர்களுடைய செயல்பாடுகள் காணப்படுகின்றன. இது தவிர ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்பு யுத்தம் மௌனிக்கப்பட்ட பின்பு ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி நானூற்றி எண்பத்தி நாலு ஏக்கர் முப்பது தசம் மூன்று ஏழு வீதமான முல்லைத்தீவின் காணிகள் அபகரித்து வன இலாகா மட்டும் வைத்திருக்கின்றது. இது தவிர ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு காலப்பகுதியில் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஒரு ஏக்கர் காணி, அதாவது ஏழு தசம் பதினஞ்சு வீதமான காணிகள் இவர்கள் அபகரிக்கின்றார்கள். கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ஏக்கர் காணிகள் யுத்தம் மௌனிக்கப்பட்ட பின்பு வன இலாகால் மட்டும் அப்படியே அபகரிக்கப்பட்டு எல்லைக்கல்களை நாட்டி தமிழ் மக்களுடைய பூர்வீக காணிகளை அபகரித்து வைத்திருக்கின்றார்கள். இப்படியானால் எங்களுடையவர்கள் தங்களுடைய விவசாயத்தை நெல் என்றாலும் சரி, சிறுதானிய பயிர்கள் என்றாலும் சரி, அந்த விவசாய நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியாமல் பலரும் மிகவும் கஷ்டப்படுகின்றார்கள். முல்லைத்தீவினுடைய ஆரம்பகால நெல் உற்பத்தியோ அல்லது சிறுதானிய பயிர்களின் உற்பத்தியோ இன்று அந்த அளவுக்கு இல்லாத நிலைமை ஏற்பட்டிருக்கிறதுக்கு முழு முதல் காரணம் இந்த திணைக்களங்களினூடாக வன ஜீவராசிகள் திணைக்களம், வன இலாகா திணைக்களம், தொல்லியல் திணைக்களம் என்று சொல்லி மகாவலியில் இப்படியாக சொல்லி இந்த திணைக்களங்களினூடாக எங்களுடைய மக்களின் காணிகளை அபகரித்து வைத்திருக்கின்றதுதான் இவர்களுடைய வேலை. நான் ஒரு அறிக்கை பார்த்தேன். முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பு குழு தலைவர் கௌரவ காதர் மஸ்தான் அவர்கள் அந்த அறிக்கையிலே ஏற்கனவே உள்ள இரண்டு ஜனாதிபதி அவர்களும் பிழைதான் விட்டிருக்கின்றார்கள் என்ற கருத்தையும் ஏற்றுக்கொண்டு, அதாவது இந்த காணிகள் பறிக்கப்பட்டதில் பிழை நடந்திருக்கின்றது என்ற கருத்தை சொல்லிக்கொண்டு ரணில் விக்ரமசிங்கா அவர்கள் ஊடாக இந்த காணிகளை விடுவிக்கிறக்குரிய நடவடிக்கைகள் பார்ப்பதாக அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கப்படுகின்றது. நான் இதில் குறிப்பிட்டு சொல்லக்கூடியது ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ஏக்கருக்கு மேற்பட்ட காணிகள் முல்லைத்தீவு மாவட்டத்தில் ஐந்து பிரதேசங்களிலுமாக இந்த காணிகள் தமிழ் மக்களுடைய காணிகளை விடுவிக்க ஆவண செய்ய வேண்டும். அபகரித்து வைத்துக்கொண்டு சிங்கள மக்களை குடியேற்றுவதும் தங்களுடைய திணைக்களங்களினூடாக அபகரித்து வைத்து கொண்டிருப்பதும் தான் அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகள் அல்ல என்பதை புரிந்து கொண்டு எங்களுடைய மக்களிடமிருந்து பறிக்கப்பட்ட காணிகளை விடுவிக்கப்பட வேண்டும். இதே ஒரு நிலைமையில ஆறுகள் உள்ள நீர்ப்பரப்புகளாக சுண்டிக்குளம், நாயாறு, நந்திக்கடல் ஆகியன கிட்டத்தட்ட அறுபத்தொன்பதாயிரத்தி நானூற்றி ஒரு ஏக்கர் நிலம் நீர் நிலைகளோடு சேர்ந்த நிலங்களாக கொக்குழாய் இதில் சேர்க்கப்படையில்லை. அரசாங்கத்தினுடைய புள்ளி விவரம், முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்தினுடைய புள்ளி விவரத்தினூடாக நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. அறுபத்தொன்பதாயிரத்தி நானூற்றி ஒரு ஏக்கர் நிலம் வன ஜீவராசிகள் திணைக்களம் கைப்பற்றி உள்ளது. நூற்றி முப்பது பேருக்கு எதிராக வழக்கு போட்ட வனஜீவராசிகள் திணைக்களத்தின் வழக்கு தவணையிடப்பட்டு அஞ்சாம் மாதம் ரெண்டாம் தேதி அது நடக்க இருக்கின்றது. அதில் கூட அறுநூறுக்கும் மேற்பட்ட ஏக்கர் நிலங்களை, மக்களுடைய நிலங்கள், இரணப்பாலை இரணப்பாலை, செம்மன்குன்று, அம்பலவன் பொக்கணை, மாத்தளன், வலைஞன் மடம், முள்ளிவாய்க்கால் போன்ற இடத்தில் உள்ள விவசாயிகளுடைய காணிகள் தான் இது. இந்த காணிகளை கூட வனஜீவராசிகள் திணைக்களம் தங்களுடைய பறவைகள் சரணாலயம் என்ற பகுதிக்குள் இணைத்து அவர்களுடைய காணிகளையும் பறித்து வைத்திருக்கின்றார்கள். அதற்கான வழக்கின் தவணை நூற்றி முப்பது பேருக்கு மேலே எதிராக அந்த வழக்கு போட்டு வழக்கு தவணை எதிர்வரும் மே மாதம் ரெண்டாம் தேதி நடைபெற இருக்கின்றது. நான் இதையெல்லாம் ஏன் குறிப்பிடுகின்றேன் என்றால், மக்களுக்கு தான் அரசாங்கமே தவிர அரசாங்கத்துக்கு மக்கள் அல்ல. அரசாங்கத்துக்கு மக்கள் என்ற நிலையில அரசு இயங்கக்கூடாது. மக்களுடைய காணிகளை மக்களுக்கு விடுவித்து அந்த காணிகளின் ஊடாக மக்கள் தங்களுடைய விவசாய நடவடிக்கைகளை செய்து அவர்களுடைய வாழ்வாதாரத்தை வளமாக கொண்டு நாட்டுக்கும் உதவக்கூடிய ஒரு நிலையில தான் மக்களை அரசாங்கம் பாவிக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு ஓர வஞ்சகமாக தமிழ் மக்களை ஒடுக்கும் விதமாக முல்லைத்தீவு மாவட்டத்தில் இப்படியாக முழு ஏக்கர் காணிகளையும் அபகரித்து கொண்டு சென்றால் எங்களுடைய மக்கள் எங்கே போவது? இந்த நிலையில் திரும்பவும் வருகின்றேன். தற்சமயம் மஸ்தான் அவர்கள் சொன்ன கருத்துகள் உண்மையை ஏற்றுக்கொண்டதாகவும் இருக்கின்றது. அதே நேரம் இன்னும் காணிகள் விடுவிப்பதாகவும் இருக்கின்றது. ஒழுங்காக அந்த காணிகள் விடுவித்து மக்களிடம் சேர்க்கப்பட்டால் நல்லது என்று சொல்லி தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.